கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தக்காளி விளைச்சல் பாதிக்கப்பட்டிருப்பதால் விலை உயர்ந்துள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் விஜயபிரபாகரன் இணைப்பில் இருக்கிறார். விஜயபிரபாகரன், தக்காளியின் விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, விவரங்கள்?
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 30,000 ஏக்கர் பரப்பளவில் ஆண்டு முழுவதும் தக்காளி சாகுபடியில் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, ஓசூர், தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், ராயக்கோட்டை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தக்காளி சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இங்கு அறுவடையாகும் தக்காளி ராயக்கோட்டையில் உள்ள தக்காளி சந்தை, ஓசூர், கிருஷ்ணகிரி சந்தைகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் தமிழகத்தின் சென்னை, கோவை, ஈரோடு போன்ற பல்வேறு பகுதிகளுக்கும் விற்பனைக்கு செல்கிறது. பருவநிலை மாற்றம், அதாவது அதிக வெயில் மற்றும் மழை, தரமில்லாத உரத்தால் ஏற்பட்ட வைரஸ் தாக்குதல் காரணமாக தை பட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்ட தக்காளி மகசூல் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தக்காளியின் விலையும் அதிகரித்துள்ளது. இதனால் ஒரு கிலோ தக்காளி ரூபாய் 70 முதல் 80 ரூபாய் வரை தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 25 கிலோ எடை கொண்ட ஒரு பெட்டி தக்காளி 250 முதல் 280 வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் தற்போது 1600 முதல் 1700 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக விவசாயிகள் தரப்பில் கூறுகையில், பருவநிலை மாற்றத்தால் தக்காளி மகசூல் பாதிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ள நிலையில் தக்காளி சாகுபடியை ஊக்குவிக்க விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு 1 லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், நல்ல தரமான விதையின் மூலம் உற்பத்தி செய்யப்பட்ட நாற்றுகளை மானிய விலையில் அரசு வழங்க வேண்டும் என்றும் விவசாயிகள் தரப்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தக்காளி வந்து விதை தரமான விதை இல்லாத காரணத்தினால் விலை வந்து எங்களுக்கு வந்து அப்போ 300 ரூபாய் 250 ரூபா பாக்ஸ் உடைய ரேட்டு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 1200 ரூபா 300 ரூபா பாக்ஸ் போகுது. ஒரு கிலோட ரேட்டு 80லேருந்து 90 வரை. ஆனால் மார்க்கெட்டில் வந்து 65 ரூபாய் ஏற்றுறோம். அதுக்கு லேபரு இதெல்லாம் சேர்த்து போட்டு அவங்க விற்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவாகுது. வரத்து வந்து மழை, இது வெயில், இந்த பூச்சிங்க, இந்த மாதிரி வைரஸ் மூலியமா தான் பாருங்க, இந்த பக்கங்கிற தோட்டத்தில் போகிற வைரஸ்.
இந்த ரேட்டு இப்போ நாங்கள் தை ஆடி மாதம் வைக்கிற தக்காளி வர்றதுக்கு 3 மாதம் ஆகுங்க. அது ரேட்டு வர்றதுக்கு, இந்த ரேட்டு வர்றதுக்கு நாள் ஆகுங்க. இந்த ரேட்டு இப்போ இருக்கிற ரேட்டு வந்து 3 மாசமா அப்படியே தொடர்ந்து போகுங்க. ஆனால் இப்போ தக்காளி இல்லைங்க. தக்காளி எல்லாம் நோய் வந்து போயிடுச்சுங்க. தரமான விதை இல்லைங்க. சீதோஷ நிலை சரி வரலைங்க. அதனால நாங்கள் விவசாயிகள் ரொம்ப லாஸ்ல இருக்கோங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.